ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டுடைய இறுதி ஏழு நாட்களுக்கு வந்துட்டோங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுடைய கடைசி ஏழு நாட்கள், கடைசி திங்கக்கிழமை, கடைசி செவ்வாய்க்கிழமை, கடைசி புதன்கிழமை, இந்த மாதிரி கடைசி ஏழு நாட்களுக்கு வந்துட்டோம். ஆண்டுடைய கடைசி ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இந்த வாரம் எந்த ஏழு நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது எந்த ஏழு நாள்னா இந்த ஏழு நாள் என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு நடக்கும், அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப ஆண்டுடைய கடைசி ஏழு நாட்கள் பிளான் பண்ணி நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான வார ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ டிசம்பர் மாதத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி லாஸ்டாக நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சூரியன் தனுசு ராசியில நிற்கிறாரு, செவ்வாய் விருச்சக ராசியில அமர்ந்திருக்கிறாரு. இருபத்தி எட்டாம் தேதி வரை தனுசு ராசிக்கு திரும்ப இடம் மாறுறாரு. அதுக்கப்புறம் புதன் மிருச்சக ராசியில இருக்கிறாரு. மேசத்துல குரு சஞ்சாரம் செய்ய போறாரு. சுக்கிரன் துலா ராசியில அமர்றாரு. இருபத்தி ஆறாம் தேதி வேற விருச்சக ராசிக்கு திரும்ப செல்றாரு. கும்பத்துல சனி இருக்கிறாரு, மீனத்துல ராகு இருக்கிறாரு, கன்னியில கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்க போகுது. பெருசா கிரகமாற்றம் எதுவும் இந்த வாரம் கிடையாது. அதே போல இந்த வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷம், மிதுனோ, ரிஷபோ இந்த ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. இதனால சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. மற்றபடி வேற எந்த ராசிகளுக்கும் சந்திராஷ்டமம் கிடையாது. தனுசு ராசிக்காரங்க நீங்க சந்திராஷ்டமத்துல இருந்து தப்பிச்சிட்டீங்க. ஸோ கிரகநிலைகள் அமைப்பை வந்து இப்போ பார்த்துட்டோம். இந்த கிரக அமைப்புகள், பார்வைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் ஆண்டுடைய கடைசி ஏழு நாட்கள் பெறக்கூடிய பலன்களை இப்போ இந்த வீடியோவில் வார ராசி பலனாக கொடுக்க போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான இந்த வாரம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த ஏழு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, இந்த வாரம் உங்களுக்கான ஏழு நாள் என்ன நடக்கும் பலன்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். வினைப்பயனை அரிக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த உங்க அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஒன்னாவது இடத்துல இருக்கிறாரு. அதன் காரணத்தினால இந்த ஏழு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை மனதுல ஏறி அமர்ந்து கொண்டு உங்களை சங்கடத்துல ஆழ்த்தும். அதனால இந்த ஏழு நாளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது அவசியம். அதே போல நண்பர்களால் சில சிக்கல்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயம் உருவாகுது. அதனால எந்த ஒரு நண்பர்களையும் இந்த ஏழு நாள் நம்ப வேண்டாம். நண்பர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இந்த ஏழு நாள் இறங்க வேண்டாம்.
மீறி இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். என்னதான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டுகளை இந்த ஏழு நாள் நம்பக்கூடாது. மீறி நம்பினீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தான விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தும். அதனால் இந்த ஏழு நாளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு வழியை தேடுங்க. அதை விட்டுட்டு அந்த பிரச்சனையை மனதில் ஏறி அமர்த்து கொண்டு உங்களை சங்கடத்தில் நீங்கள் மேற்கொண்டு ஆழ்த்திக்காதீங்க. பிரச்சனைங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு தான் பார்க்கணுமோ தவிர பிரச்சனைகளை தலைமையில போட்டுட்டு உட்காரக்கூடாது. இந்த ஏழு நாளும் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான ரிஸ்க்குகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த ஏழு நாள் உங்களுக்கு அவசியம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியும் நகர்வுகளும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியும் நகர்வுகளும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது பெருமளவு முன்னேற்றத்திற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளவு அனுசரணையாக இருக்காது. அதாவது அவ்வளவு அனுசரணையாக இருக்காது. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியாக நீங்கள் எது செய்யறதாக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆண்டுடைய இறுதி வேற, புதிய ஆண்டு தொடங்க போது பொருளாதார ரீதியாக புதிய ஆண்டு பிரச்சனை இருக்கக்கூடாது. ஸோ அதனால கொஞ்சம் இந்த ஏழு நாளும் கேர்ஃபுல்லாக இருங்க. கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. அவ்வளவா பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பு இருக்காது அப்படிங்கிறதுனால முதலீடு எதையும் புதுசாக செய்ய வேண்டாம். ஸோ சந்திரனுடைய நகர்வுகளும் சரி, சூரியனுடைய பயிற்சியும் சரி, உங்களுக்கு இந்த ஏழு நாளும் எச்சரிக்கையாக தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த ஏழு நாள் பெரிய அளவில் பிரச்சனை இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு ஒன்று என்று மாறி மாறி ரெண்டு இடத்துல இந்த ஏழு நாள் இருக்க போறாரு. இதன் காரணமாக போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு வருங்க. அந்த மாதிரி வரக்கூடிய போட்டி பந்தயங்களில் ஈடுபடுங்க. செவ்வாய் பன்னெண்டு ஒன்று என்று இருக்கும்போது நீங்கள் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும், தடையில்லாமல் வெற்றியானது கிடைக்கும். அதனால் தாராளமாக போட்டி பந்தயங்களில் ஈடுபடுங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகோதரர்கள் வந்து பண உதவி செய்வாங்க. அவங்களுடைய பண உதவி உங்களுக்கு முழுசாக கிடைக்கிறதுனால நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஏன்னா பண உதவி உங்களுக்கு உங்கள் சகோதரர்களிடையே கிடைக்குது. அப்போ கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கிறது தானே புத்திசாலித்தனம். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. செவ்வாய் பன்னெண்டு ஒன்று இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே கருதப்படுது.
செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததா புதன் பன்னிரெண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய உங்க ராசினருக்கு மருத்துவர்கள் அதிக நன்மையாக செய்யறவங்களுக்கு உண்டுங்க. அதாவது புதன் பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறது தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் கிடைக்குமா. வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கும் மருத்துவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கும் அதிக நன்மை அடைவீங்க. உங்களுடைய துறையில நீங்க புதுசா ஏதாவது பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஏழு நாள் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த ஏழு நாளும் புதன் பன்னெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கு, பர்டிகுலராக இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க ஏதாவது புதுசாக நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக செய்யுங்க. அது உங்களுக்கு நன்மையை அடைய செய்யற மாதிரி தான் இருக்கு. அதே போல மாணவர்களாக இருக்கிறவங்க கூட ஆசிரியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீங்க. மாணவர்கள் உங்களுடைய திறமையை இப்போ வெளிக்காட்ட வேண்டிய டைம் வந்துருச்சு. உங்களுக்கான டைம் இந்த ஏழு நாள். அதனால இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல புதனை தொடர்ந்து குரு ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால இல்லாம கஷ்டப்படக்கூடிய பல பேர் இருப்பாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி வந்து செய்யுங்க. அப்படி நீங்க உதவி செய்தீங்கன்னா பொதுமக்களுடைய பாராட்டை வந்து ஈஸியா பெற முடியும். அதை விட வீட்டிற்கு தேவையான சாமான்களை வாங்கி போடுறது அந்த மாதிரியும் பண்ண முடியும். அதனால குரு ஐந்தாவது இடத்துல இருக்கிறத கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. குருவை தொடர்ந்து சுக்கிரன் பதினொன்று பன்னெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால கணவன் மனைவியா இருக்கிறவங்க இடையே இருந்த கசப்பு விலகி இனிமையானது பொங்க போகுது. இனிமை பொங்கக்கூடிய இந்த ஏழு நாள் இன்ப சுற்றுலாலா சென்று வரலாம். நீங்க இன்ப சுற்றுலாலா செல்லும் போது உங்களுக்குள்ள அந்யோன்யமானது அதிகரிக்கும். அதை விட ஒருவருக்கொருவர் நிறைய புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு உண்டாகும். எப்பயுமே ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு இருந்தாவே நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிக்கலாம். ஸோ பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு கண்டிப்பாக வந்து இந்த டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் ஏழு நாள் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நிறைய கசப்பு விலகிறதுனால ஒருவருக்கொருவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, லவ்வர்களாக இருக்கிறவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த சுக்கிரனை தொடர்ந்து சனி அடுத்ததாக மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால எந்த காரணம் கொண்டும் தடித்த வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். அது உங்களுக்கு வில்லங்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதுவும் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு பயங்கரமான வில்லங்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால தயவு செய்து தடித்த வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். மீறி தடித்த வார்த்தைகளை உபயோகித்தீங்கன்னா அது உங்களுக்கு பேராபத்தை கொடுக்கும். அதே போல் இந்த தடித்த வார்த்தைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். ஸோ உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடித்த வார்த்தையில் பேசக்கூடாது. அப்படி பேசுறது பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏழு நாளும் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவசியம். ஸோ இந்த ஏழு நாளும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி சாரி வார ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப இந்த ஏழு நாள் நடந்து பயனடைங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் இந்த ஏழு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி சாரி வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சாரி புதிய நியூ வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.